விஜய் அவர்களை அழிக்கணும், தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியை இல்லாமல் பண்ணணும். இதுக்கு கோடி ரூபா செலவு பண்ணணும். அதாவது ஒரு கோடி ரெண்டு கோடிகள்லாம் கிடையாதுங்க, பல கோடி, பதினேழு கோடியை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ கேட்கும்போது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் இதை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் பெரிய லெவலில் மக்கள்கிட்ட போய் சேர்ந்து தான் தெரில. வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் நம்ம நான் நினச்சேன் இது நிறைய மக்கள்கிட்ட போய் சேரும்ட்டு. நேற்று பார்த்தீங்கன்னா ரெட் பிக்ஸில் அதே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே தாண்டலை. அவர் நிறைய எடுத்து போட்டிருக்காரு, ஸ்க்ரீன்ஷாட் முதல் கொண்டு எல்லாமே எடுத்து போட்டிருக்காரு. நம்மளும் முதல்ல அதை பிரேக் பண்ணதே நம்ம தான். அதோட மீம்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு நம்ம மக்கள்கிட்ட அது முதல்ல நம்ம தான் அதை உடச்சி சொன்னோம், இவ்வளோ கோடி செந்தில் பாலாஜியோட வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா பே பண்ணியிருக்காங்கன்ட்டு. பெண்ணுன்ற நிறுவனம் பல காசை இறக்கி மீம்ஸும் சரி ஆன்லைனில் சோஷியல் மீடியாவில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் மக்களை அங்கே போய் சந்திக்காமல் இங்கே வந்து இங்கே கொண்டு வந்து சந்திக்கிறாரு, இதெல்லாம் நியாயமா? அதாவது சாதாரண மக்கள் பேசுகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அமௌண்ட்டை இறக்குறாங்க. ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் இருக்குங்க, சங்கி மங்கின்ட்டு. இதை பற்றி நான் இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கேன். அந்த வீடியோ ஃபுல்லாக அதில் வர வீடியோ எல்லாமே விஜய் அண்ணனை பற்றி அவதூறு பரப்புறது தான். ஸோ அதில் லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுது. ஆர்கானிக் கிடையாதுங்க, காசு இறக்கி காசு இறக்கி ஸ்பான்சர்ஸ் ஆட் பண்ணுறாங்க. அதை பற்றி தெளிவாக கூட நான் சொல்லியிருந்தேன். ஸ்பான்சர் ஆட் பண்ணுறாங்க. எவ்வளோ கேவலமான விஷயம். ஸோ நம்மளாம் விஜய் அண்ணனுக்காக உட்காந்து நம்மளோட டைம் ஒதுக்கி நமக்கு விஜய் அண்ணனை பிடிக்கும், விஜய் அண்ணனை ஒரு இடத்துல உட்கார வைக்கணும், மக்கள்கிட்ட உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி நம்ம உட்காந்து இங்கே வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அவனுங்க என்ன பண்ணுறாங்க, பொய்யான அஜெண்டா கிரியேட் பண்ணி பொய்யான ஏஐ மூலியமாக நிறைய வீடியோஸ் கிரியேட் பண்ணி விஜய் அண்ணா அவர்களும் த்ரிஷா அவர்களும் தீபாவளி கொண்டாடுற மாதிரியும் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை ரெடி பண்ணி மக்கள் மத்தியில் பரப்புகிறாங்க. ஸோ தமிழ்நாடு கிடையாதுங்க, கேரளாவில் விஜய் அண்ணனுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும். அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே விஜய் அவர்களுக்கு ஆதரித்து அங்கேருந்து ஒவ்வொரு போஸ்ட்டாக போடுறாங்க. இது எல்லாமே அவங்க கவனிச்சிருக்காங்க. ஸோ என்ன டார்கெட் பண்ணுறாங்கன்னா, கேரளாலேருந்து இங்கே நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகணும், அதாவது கேரளா மக்கள் விஜய் அவர்களை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி அங்கேருந்து ஸ்ப்ரெட் ஆகணும்னு சொல்லி அங்கே இருக்கிற மீடியாக்கெல்லாம் காசை கொடுத்து அங்கே இருக்கிற நிறைய பேருக்கு பேமெண்ட் இறக்கி ஸ்பான்சர்ஸ் ஆடு அங்கே ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ அங்கே வர விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. எவ்வளோ கேவலமான விஷயம் இதெல்லாம்.